வணக்கம். விசாரணை என்ற பெயரில் ஆட்டையை போட்ட அந்த ஜேசி. சென்னை மாநகராட்சியில் உள்ள சில மண்டல அதிகாரிகள் மீதும் ரிப்பன் மாளிகையில் PRR மழைநீர் கால்வாய் பணிகளில் முறைகேடு செய்த சில கருப்பாடுகளை துறை ரீதியாக விசாரிக்க நேர்மையான அதிகாரி என நினைத்து ஆணையரும் அந்த ஜேசியை நம்பி விசாரணை அதிகாரியாக நியமித்தார். அந்த விசாரணை ஜேசியோ தனக்கு வசூல் செய்து கொடுக்கும் ஒருவர் மூலமாக முருகப்பெருமானின் மற்றொரு பெயரை கொண்ட EE இடமும் தெற்கு ரீஜினலில் உள்ள அடங்கா மனிதரான EE இடம் இருந்தும் பல கோடிகளை சுருட்டி ரிட்டையர்டான EE ஒருவரிடம் இருந்தும் இப்ப பலரிடம் இருந்தும் சம்திங் வாங்கி அந்த ஊழல் கருப்பாடுகளுக்கு பாவ மன்னிப்பு வழங்கிவிட்டாராம். இதேபோல் பல விஷயங்களிலும் தில்லுமுழுகள் செய்த அந்த ஜேசி எப்படியாவது பேரூராட்சி இயக்குனர் ஆகிவிடலாம் என்று நினைத்த மனக்கோட்டை தகர்ந்து விட்டதாம். ஆனால் இப்ப இருக்கிற சீட்டும் போச்சு, எதிர்பார்த்த இடமும் போச்சு. ஆளே இல்லாத ஊரில் டீ ஆத்த அனுப்பிட்டாங்களாம்பா. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டம் பாருங்க. அதில் பாருங்க, PRR பிரிவில் AE ஆக இருந்த சின்ன குயில் சித்ரா பெயரை கொண்டவர் பல கோடிகளை அடிச்சாங்களா, சஸ்பெண்ட் ஆனாங்களா, நீலி கண்ணீர் வடிச்சாங்களா, ரீசெட் ஆகி இப்ப மண்டலம் 9இல் AE ஆகிட்டாங்களாம்ப்பா. அப்புறம் என்ன, அம்மன் யார் லீவுல வெளிநாடு போயிட்டாங்களாம்ப்பா. இனி வந்தா EE ஆகத்தான் வருவாங்களாம்ப்பா. எல்லாம் அந்த ரகுவானவரே போற்றியாம்பா என்று எலி ஜோசியம் சொல்லுது. நன்றி. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற நியூஸை நீங்க தொடர்ந்து கேட்கணும்னா Arasiyal Ottran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.